நான் ஃபர்ஸ்ட் ஒரு திருக்குறள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கலைஞருடைய அந்த விளக்க உரை சொன்னேன் பார்த்தீங்களா. கையில் இருந்த வேலை தூக்கி எறிஞ்சாச்சு, யானை போயிடுச்சு. ஆனால் நம்முடைய எதிரிகளை நாம் எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது, ஒன்றிய அரசாங்கத்தால் நம்ம மீது கஷ்டப்பட்டு பாய்ச்சப்பட்ட ஒரு வேல் இருக்கு. இங்க அதிகாரமே இல்லாத ஒரு வேல் இருக்கு. அந்த வேலுக்கு கூறும் இல்லை, கூறும் இல்லை. ஆனா அந்த வேலை தமிழ்நாட்டு கொஞ்சம் பார்த்து சந்தோஷப்படுற, எனக்குன்னே நீ மாட்டிட்ட, எனக்குன்னே நீ சிக்கிட்ட. அந்த வேலை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுங்கிற பலத்தால இன்றைக்கு ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த திருக்குறள் எப்படி பொருந்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பட்டதாரியா வந்துட்டா நீ பக்கோடா விற்கலான்னு சொல்றாங்களே, அவ்வளவு பெரிய நாடாளுமன்றத்தில் நின்றுக்கிட்டு பக்கோடா வர்சஸ் பீஸா மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு NEP 2020 நீங்க சொல்றது நாங்க சொல்ற மத யானைங்க மாதிரி. ஆக பிள்ளைங்கள் ஒரு காலத்துல பக்கோடா வித்த அந்த ஜெனரேஷன் இருக்கின்ற பிள்ளைகள் பட்டதாரியாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஏன் பட்டதாரிகள் பக்கோடா வித்தா என்ன என்று நாங்கள் எல்லாம் நம்பக்கூடிய மிகப்பெரிய நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கிய அமைச்சர் நின்று பேசக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பல்வேறு ஃபைண்டிங்ஸ் இருக்குது. மிக விரைவாக 80 மில்லியன் ஜாப்ஸ் மூடப்படும், டிஸப்பியர் ஆகிவிடும். 90 மில்லியன் ஜாப்ஸ் புதிதாக உருவாக்கப்படும். அப்படி உருவாக்கப்படும் போது இப்ப இருக்கிற எஜுகேஷன் அதுக்கு ஆப்டா இருக்காது. எஜுகேஷன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டும் என்று அது சொல்லுகிறது. பட்டதாரியாக இருக்கக்கூடியவர்கள் 40% பேர், 40% தான் ஸ்கில்லே இருக்கு. அவன் வேலைக்கு சேரும் பொழுது அந்த 40% 100% மாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஆக இதை 40% 100% ஆக்கிடுறதுக்கு அந்த பணியை நாங்கள் செய்வோமா? அல்லது மதத்தின் பெயரால் உங்களுடைய கோட்பாடுகளை உள்ளே நுழைக்க பார்க்கிறது, அல்லது மொழியின் பெயரால் அரசியல் செய்ய பார்க்க உங்களுக்கு நாங்கள் கவுண்டர் கொடுத்து கவுண்டர் கொடுத்து எங்களுடைய எனர்ஜியை அங்கே நாங்கள் வேஸ்ட் பண்ணணுமா? நாங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போ பார்த்தாலும் கலைஞர் குடும்பத்தை நாங்கள் உயர்த்தி பிடிச்சிட்டே இருக்கணும். எதற்காக கலைஞர் குடும்பத்தை நாங்கள் உயர்த்தி பிடிப்பதற்கு காரணம் என்ன? நாம் இவ்வளோ பெரிய இன்டர்நேஷனல் லெவலில் இவ்வளோ பெரிய அரங்கத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்றைக்கு இருந்த முத்தமிழர் கலைஞர் கட்டி, எல்லாரும் சமம், எல்லாரும் இங்க வந்து உட்காருங்க, இது சாதி மதம்லாம் கிடையாது, இங்க படிச்சவனுக்கு தான் இங்க உண்டு வேலை, உட்காருங்கன்னு என்று சொல்லி இப்படி கட்டமைத்து அதை பகுத்தறிவோட அவர் பேசினார் பாத்தீங்களா? அந்த கருத்தை பொறுத்து கொள்ளாம அன்னைக்கே சொல்றாங்க கலைஞருடைய தலையை சீவ வேணும், என் தலையை நானே சீவலைன்னு சொன்னார் தமிழ். அவரு லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டார். இன்றைக்கு அதே போன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் NEP 2020 கொண்டு போய் நீ கொடுக்குற அந்த 2000 கோடி இல்லை 10,000 கோடி ஆனாலும் சரி எனக்கு அது தேவையில்லை, அந்த 2000 கோடியை ஒத்துக்கிட்டு நான் என்னுடைய தமிழ் சமுதாயத்தை 2000 ஆண்டுகள் பின்பு நான் எடுத்து செல்வதற்கு நான் தயாராக இல்லை என்று சொன்னார் பார்த்தீங்களா? இப்போ அவங்களுக்கு கன்ஃபியூஷன். அவங்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தா தமிழ்நாடு தான் நம்பர் 1 இருக்கு எல்லாத்துலையுமே, தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நம்பர் 1, தமிழ்நாடு முதலமைச்சர் ஒட்டுமொத்த இந்தியாவிலே முதலமைச்சராக இருக்காரு. அப்ப ஏன் நம்ம சொன்னவங்க கேட்டுக்கிட்டாதான் என்னப்பா என்று நினைக்கும் பொழுது அவங்களுக்கு புரியல. நீ சொல்றதை நாங்க கேட்காதனால தான் நாங்க தமிழ்நாடு நம்பர் 1 இருக்கிறோம், தமிழ்நாடு முதலமைச்சர் நம்பர் 1 இருக்கிறோம்ங்கிறது உங்களுக்கு தெரியவில்லையே.
ஆக முத்தமிழர் கலைஞர் நமக்கு கொடுத்து சென்ற ஒரு கொள்கை வாரிசு அவர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.